முக வசீகரத்துக்கு பற்கள் முக்கியம். முகத்துக்கு அழகு சேர்ப்பது புன்னகை. அந்த புன்னகை மிளர பற்கள் அழகாக இருப்பது அவசியம். அது மட்டுமின்றி உணவை நன்கு அரைத்து சாப்பிட உதவி செய்து நம் உடல் நலத்திற்கும் பற்கள் உதவி செய்கின்றன. குழந்தை பிறந்த 7வது மாதத்திலிருந்து பற்கள் வளரத் தொடங்கும். அந்த பால் பற்கள் ஒரு முறை விழுந்து மீண்டும் முளைக்கத் தொடங்கும். அதன் பின் விழுந்தால் முளைக்க வழி இல்லை. இந்த நிலையில் இதை மாற்றும் வகையில் மீண்டும் பற்களை முளைக்க வைக்கும் ஆராய்ச்சியில் இறங்கி ஜப்பானிய விஞ்ஞானிகள் சாதனை படைத்துள்ளனர். இதுவரை பற்கள் உதிர்ந்து விட்டாலோ அல்லது விபத்தில் உடைந்து போனாலோ செயற்கை பற்கள் பொருத்தி கொள்ளும் முறை மட்டுமே இருந்து வருகிறது. அதே போல கிருமிகளால் சேதமடைந்தாலோ முறையற்ற பல்வரிசை அமைந்திருந்தாலோ பூச்சுக்களால் பூசுவது, கிளிப் பொருத்தி வரிசையை ஒழுங்குபடுத்துவது போன்ற சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. தற்போது அனைத்திலும் சிறந்த வழியாக உலகில் முதன் முறையாக ஸ்டெம் செல் முறையில் புதிய பற்களை முளைக்க வைத்திருக்கின்றனர் ஜப்பானின் டோக்கியோ பல்கலைக்கழக ஆய்வாளர்கள். இதற்காக எலிகளை ஆய்வுக்கு உட்படுத்தினார்கள். முதலில் எலிகளின் மேல் தாடையில் உள்ள பற்களை அகற்றிவிட்டு ஸ்டெம் செல் முறையில் பற்களை வளர்த்தனர். 5 நாட்களுக்குள் தொடங்கிய பல் வளர்ச்சி 5 வாரத்தில் ஈருடன் இணைந்து உறுதியானது. 7ஆம் வாரம் முதல் இயல்பான பற்களைப் போல பயன்படுத்த முடிந்தது. இதில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால் இயற்கை பற்களைப் போல இவற்றுக்கான இரத்த ஓட்டம் சீராக கிடைக்கிறது, பளிச் எனவும் உள்ளது. இந்த முறையில் மனிதர்களின் பற்களை வளர்க்க குறைந்தபட்சம் 1 ஆண்டு ஆகும் என்று கருதப்படுகிறது.